தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல போராளிக்கு கொலை மிரட்டல், தேவேந்திரகுல போராளிக்கு கொலை மிரட்டல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தமிழர் தேசிய கழகம், இது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய ஒரு அரசியல் கட்சி. இதன் தலைவராக மதுரையைச் சார்ந்த வழக்கறிஞர் வையவன் உள்ளார். இந்த கட்சியின் மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் சுல்தான் சுதாகர். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய போராளி என்று சொல்லலாம். திருமங்கலம், மதுரை மாவட்டம் திருமங்கலம் கள்ளிக்குடி ஊரா கள்ளிக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட காடனேரி ஊராட்சியில் இவர் வசித்து வருகிறார். இவர் ஒரு தேவேந்திரகுல போராளி. அருகில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு ஆபத்து என்றால் ஓடோடி போய் முன்னிற்பவர் இவர்தான். இவர் அங்கு தீண்டாமை கொடுமைக்கு எதிராக போராடி வருகிறார். பள்ளி மாணவர்கள் படிக்க வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்து வருகிறார். அரசாங்க நலத்திட்ட உதவிகள் கிடைக்க ஏற்பாடு செய்து வருகிறார். தேவேந்திரகுல வேளாளருக்கு பிரச்சனை என்று சென்றால் முன்வந்து உதவுகிறார். ஆக இவர் தேவேந்திரகுலத்தின் ஒரு களப்போராளி என்று சொல்லலாம். ஆனால் இவருக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு திமுக பிரமுகர் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அதாவது அந்த காடனேரி கிராமத்தில் உள்ள ஒரு மகளிர் மன்ற அரசு கட்டிடம் அது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதை ஆக்கிரமிப்பு செய்தவர் யார் என்று சொன்னால் ஊராட்சி மன்ற தலைவி அவர்களுடைய கணவர் எஸ் ஆர் பால்ராஜ், திமுக பிரதிநிதி, ஒப்பந்தக்காரர், பப்ளிக் கான்ட்ராக்டர், பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர். இவர் அங்கே சிமெண்ட் மூடைகளை எல்லாம் வைத்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தார். நீண்ட வருடங்களாக இந்த பணியை செய்து வருகிறார். கிராம சபை கூட்டத்தில் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த கட்டிடத்தை அங்கு உள்ள ஒரு நூலகமாகவோ அல்லது ரேஷன் கடை வைக்கவோ மாற்றி அமைத்து தர வேண்டும் என்று பேசப்பட்டது, முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அந்த தேவேந்திரகுல போராளி சுல்தான் சுதாகர் புகார் அளித்தார். மாவட்ட நிர்வாகம் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றும்படி சம்பந்தப்பட்டவர்களுக்கு மனு அனுப்பியது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த திமுக பிரதிநிதி ஒப்பந்தக்காரர் எஸ் ஆர் பால்ராஜ், ஊராட்சி மன்ற தலைவி அவர்களுடைய கணவர் அவர்கள் சுல்தான் சுதாகர் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று அவருடைய தாயாருக்கும் சகோதரிக்கும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார்.
ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் வேலைக்கு போகிற தினக்கூலி உன் மகன், உன் மகனை ஒழுங்காக இருக்க சொல், இல்லாவிட்டால் கண்டந்துண்டமாக வெட்டி கொன்று விடுவோம் என்று மிரட்டியுள்ளார். மேலும் தேவேந்திரகுல மக்கள் வசிக்கின்ற பகுதிக்கு சென்று சுல்தான் சுதாகர் அவர்களுடைய உறவினர்கள் மத்தியிலும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று கொலை மிரட்டல் விடுக்கும்படி பேசியுள்ளார். இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எஸ் ஆர் பால்ராஜ் அவர் அவருடைய மனைவிதான் ஊராட்சி ஒன்றிய தலைவி. அவர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அமர்ந்து கொண்டு அவர்தான் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் மாதிரி வேலை செய்கிறாப்புல. பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கூட்டத்துக்கு அவர் தான் தலைமை தாங்கிறாப்புல. அந்த என்ன பணிகள் அப்படிங்கிற முடிவு செய்கிறதே அவர் தான். அந்த அம்மா சும்மா டம்மி போஸ்ட்டு தான். எஸ்ஆர் பால்ராஜ் தான் வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் மாதிரி செயல்படுறாப்புல. இந்த புகார் நீண்ட காலமாக இருக்குது காடனேரி ஊராட்சியில். அதை மாவட்ட நிர்வாகத்துக்கும் அனுப்பியிருக்காங்க, யாருமே அது நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. மேலும் எஸ்ஆர் பால்ராஜ் அவர்கள் ஒப்பந்தக்காரர், ஆனால் அவர் பணி எதுவுமே செய்ய மாட்டாப்புல. இப்போ சுடுகாட்டுக்கு வந்து வேலை நடந்துச்சுன்னா அவர் பாதி பணி தான் நடந்திருக்கு, அரைகுறையாக நிற்கிது. ஆனால் முழு பில்லு பாஸ் ஆயிடுச்சு அவருக்கு. ரோடு கான்ட்ராக்ட் பாப்பில் முக்கால்வாசி தான் ரோடு போட்டுருப்பாப்புல, அவருக்கு பில்லு பாஸ் ஆயிரும். அவர் செய்து வந்த பணிகள் எல்லாமே அரைகுறையாக தான் இருக்கும், ஆனால் பில்லு வந்து முழுசாக பாஸ் ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவங்க, போதைப் பொருள் விற்கிறவங்க, அவங்களுக்கு உடந்தையாக அவர் இருக்காப்புல. சமூக விரோத செயல்களுக்கு உடந்தையாக இருக்காப்புல. அரசு புறம்போக்கு நிலத்தை வந்து ஆக்கிரமம் பண்ணுறாப்புல. நிறைய அந்த கடை வச்சிருக்கவங்கள பூரா மிரட்டி பணம் பறிக்கிறதா சொல்கிறாங்க. இவர் வந்து திமுக ஆளுங்கட்சினால, இவர் திமுக பிரதிநிதிங்கிறனால இவர் வந்து தன்னுடைய கட்சி பெயரை பயன்படுத்தி இந்த மாதிரி சமூக விரோத செயல்களில் வந்து ஈடுபடுறாரு. மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து அந்த ஊராட்சி மன்ற தலைவியை பதவி நீக்க செய்யணும். ஏன்னா அவங்க வந்து அந்த பதவியில் உட்கார்ந்து செயல்படலை. கணவர் எஸ் ஆர் பால்ராஜ் திமுக பிரமுகர் அவர் தான் வந்து உட்கார்ந்து செயல்படுறாப்புல. அந்த ஊராட்சி மன்ற தலைவியை வந்து பதவி நீக்க செய்யணும். மேலும் கொலை மிரட்டல் விடுத்த அந்த எஸ் ஆர் பால்ராஜ் அவருடைய பை வீடியோ எல்லாமே வந்து மாவட்ட எஸ்பிக்கு அனுப்பப்பட்டிருக்கு, காவல்துறை இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பியிருக்கு, டிஜிபிக்கு அனுப்பியாச்சு, டிஐஜிக்கு அனுப்பியாச்சு, ஐஜிக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து எஸ் ஆர் பால்ராஜை கைது செய்ய வேண்டும். அடுத்ததாக வந்து திமுக தலைமைக்கு கோரிக்கை வைக்கிறது என்னவென்று சொன்னால், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுற இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுற, அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிக்கிற, கொலை மிரட்டல் விடுக்கிற இந்த திமுக பிரமுகர் எஸ் ஆர் பால்ராஜை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். மேலும் அருகில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து சொந்தங்கள் சுல்தான் சுதாகர் அவர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆதரவாக அவருக்கு சென்று ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த தகவலானது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்களான ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசாமி, கரிகால மல்லன் உள்ளிட்ட பலருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த கொலை மிரட்டல் விடுத்த இந்த எஸ் ஆர் பால்ராஜை கைது செய்ய வேண்டும், திமுகவிலிருந்து நீக்க வேண்டும், அவங்க மனைவியை வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் பதவியிலிருந்து நீக்கணும். இதை முன்வைத்து விரைவில் ஒரு போராட்டத்தை, ஒரு ஆர்ப்பாட்டத்தை தேவேந்திரகுல வேளாளர்கள் தொடங்க உள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் அலைகடலென திரண்டு வந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.